ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மனரம்யமாயிருப்பீர்களாக. கடந்த பல நாட்கள் மிகவும் காற்று, மழை, red alert, orange alert, yellow அலர்ட்னு சொல்லி மிகுந்த கஷ்டத்தின் வழியாய் சென்னை பட்டணமும் கடந்து சென்றது. நம்மை காட்டிலும் அதிக கஷ்டத்தோடு பல மாகாணங்கள் காணப்பட்டது. ஆகிலும் இந்த நாளிலே பல நாட்களுக்கு பிற்பாடு சூரிய வெளிச்சத்தை காணும்படி கர்த்தர் உதவி செய்தபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வெயிலும் இந்த வெளிச்சமும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமானதும் ஆசீர்வாதமானதாயும், நீங்கள் கடந்த நாட்களில் பட்ட துன்பங்களுக்கு இது ஒரு ஆசீர்வாதமாய் விடுதலையாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த புதன்கிழமை காலையில நூற்றி மூன்றாம் சங்கீதத்தில் சில வசனங்களை உங்களுக்கு உங்களோட நான் தியானிக்க விரும்புகிறேன். நூற்றி மூன்றாம் சங்கீதத்தை குறித்து வாசிக்கும் போது இது சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதின சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதத்தை நீங்கள் வாசித்து மனப்பாடம் செய்தீர்களானால் அது உங்களுக்கு ஒரு பெருத்த ஆசீர்வாதமாயும் சமாதானமாயும் காணப்படும். முதல் ரெண்டு வசனங்களை விதமாய் சொல்லியிருக்கிறது. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சகல உபகாரங்கள். நம்முடைய தேவனாய கர்த்தர் நமக்கு தீமை செய்கிறவர் அல்ல, அவர் எப்போதும் எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர். தீயோர் மேலும் நல்லோர் மேலும் மழை பெய்ய செய்கிறவர். அப்படிப்பட்டதான ஒரு கர்த்தர் தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவரை குறித்து நல்லவரும் வல்லவரும் என்று சொல்லியிருக்கிறது. இங்கே நாம் வாசிக்கும் போது அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. விசேஷமாக கடந்த நாட்களில் நாம் கடந்து சென்ற பாதைகளை பார்க்கும்போது எத்தனை கஷ்டங்கள், எத்தனை நஷ்டங்கள் நிறைய வந்தது. ஆனால் அவைகளின் மத்தியிலே நம்மை ஜீவனோட பாதுகாத்தார். அவர் செய்த நன்மைகள் ஒன்றை மறக்காதீர்கள். என்னென்ன நன்மைகள் செய்தார்னு சொல்லி கீழே உள்ள வசனங்களிலே சொல்லியிருக்கிறது. சிலதை மட்டும் நான் சொல்கிறேன். நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். அதான் மெயின். மற்றவைகளெல்லாம் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் எல்லாம் பின்னால் உள்ளவைகள். நம்முடைய ஆத்மீக ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியமானது. நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்தார், நோய்களை எல்லாம் குணமாக்கினார், பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார், கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார், நன்மையினால் வாயை திருப்தி ஆக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. அதே மாதிரி இன்னும் நிறைய வாசித்து கொண்டே போனால் இந்த சங்கீதம் நம்முடைய உள்ளத்தை பரவசமடைய செய்கிற ஒரு சங்கீதம். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகி கர்த்தர் உங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மைகளையும் நினையுங்கள். இந்த புதன்கிழமை காலையில கர்த்தாவே, நீர் கடந்த நாட்களிலே எனக்கு செய்த நன்மைகள் எவ்வளவு, இந்த நாளிலே எனக்கு பாராட்டுகிற அன்பு எவ்வளவு பெரிது. அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். துதிக்கிற மக்கள் வெட்கமடைய மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தேவனுடைய வார்த்தையில சொன்னது போல ஸ்தோத்திரத்தினாலே ஆறுதல் பெறுகிறது, ஸ்தோத்திரங்களினாலே விசுவாசம் பெருகுகிறது, ஸ்தோத்திரங்களினாலே உடைய வாழ்க்கையினுடைய எல்லா எல்லைகளிலும் பெருக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். அவரை துதியுங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அந்த சங்கீதத்தினுடைய கடைசி வசனத்திலே வாசிக்கும் போது கர்த்தருக்கு பிரியமானதை செய்து, அதுக்கு முந்தின வசனம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஒரு பெயர் அவருடைய தூதர்கள். கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராயிருக்கிற சர்வசேனைகளே. நம்ம கொடுத்திருக்கிறதான பெயர் தூதர்கள், சர்வசேனைகள். மாத்திரமல்ல, கர்த்தர் ஆளுகிற எவ்விடத்திலும் உள்ள சகல கிரியைகளே அவரை ஸ்தோத்திரியுங்கள். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இந்த நாள் முழுவதும் ஸ்தோத்திரத்தின் நாளாக இருக்கட்டும். எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம், எல்லாத்துக்கும் நன்றி, எல்லாத்துக்கும் கர்த்தருக்கு துதியுங்கள். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பல நாட்களுக்கு பிற்பாடு இன்று சூரிய வெளிச்சத்தை காண எங்களுக்கு தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் எந்தெந்த விதங்களிலெல்லாம் கர்த்தாவே இந்த நாட்களில் கஷ்டப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆறுதலையும் தேறுதலையும் பலத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் தொடர்ந்து கட்டளையிடுவீராக. இன்றைக்கு எங்களுக்கு தந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லி நாங்கள் இன்றைக்கு முழுவதும் ஸ்தோத்திரத்தால் நிரப்பினப்பட்டவர்களாய் காணப்பட உதவி செய்யும். நீர் அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மறவாதிருங்கள், கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், அதனால் பலப்படுங்கள், அதனால் ஆசீர்வதிக்கப்படுங்கள், அதனால் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாயிருங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.